Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்சங்கம் என்பாற்போலே பவளமலையில் நனைந்த தங்க மலைகளை உங்களை குளிர்விப்பதற்காக தங்கபாண்டியன் ஐயாவை மேடைக்கு அழைக்கிறோம்.
உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஐயா, எவ்வளோ நேரம் பேசணும்னு எனக்கு ஏதாவது அதுக்கு தகுந்த மாதிரி பேசிக்கிடுவேன். இல்லை அப்படி இல்லையா, எல்லாரும் பேசணும்.
அதாவது முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள் இப்படி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்னா பேச்ச முடியும்னு அர்த்தம். பொன்மன செம்மல் என் இதயத்தில் சிம்மாசனம் விட்டு இருக்கிற எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா அவர்கள் இப்படி அப்படின்ட்டார்னா பேச நிறுத்துங்கன்னு அர்த்தம். நேயர் விருப்பத்தை பொறுத்து உங்களுடைய உரையை நீங்கள் தொடரலாம்.
இல்லை இல்லை அப்படி இல்லை, இல்லை அப்படி இல்லை, அதாவது எல்லாரும் பேசணும். அதுக்கு தகுந்த பேசுகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி.
ஒரு விஷயம் எங்கள் குருநாதர் சொல்லுவார், குரு சாத்வீகத்தில் இருக்கும்போதும் உலகமே முக்குணங்களால் ஆக்கப்பட்டுள்ளது, சாத்வீகம், ராஜசம், தாமசம். குருவுக்கு ஆணை போட முடியாது இவ்வளோ நேரம் பேசுங்கன்னு. குரு சாத்வீகத்தில் இருந்தால் வந்து அருவி மாற கொட்டிக்கிட்டே இருக்கும் முத்துக்கள். இவர் குரு சாத்வீகத்தில் வேற இருக்காங்க. இப்போ நாம் எல்லாம் ஆணை போட முடியுமா? அதனால உங்கள் முத்துக்கள் கொட்டிக்கிட்டே இருங்க ஐயா.
உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு வந்து எல்லாரும் கவனம் இங்கே இருக்கணும். அதாவது எங்கே போனாலும் இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு கடல்னு சொல்லுவாங்க. நம்ம பவளக்கண்ண சார் சொன்ன மாதிரி இதில் பல பிரிவுகள் இருக்குது, பல பிரான்ச் இருக்குது. நம்ம அந்த வர்ற அரை மணி நேரத்தில் நம்ம அந்த பாயிண்ட்டுகள் வேணும். நம்ம படித்தது எல்லாத்தையும் வர்றவங்ககிட்ட சொல்ல முடியாது, அந்த அரை மணி நேரத்தில் சொல்லணும். அப்போ எந்தெந்த பாயிண்ட்டை எப்பப்போ சொல்லணும் அப்படிங்கிறது அனுபவத்தில் இருந்தாலும் நீங்கள் கவனிக்கிறது தான் இந்த ஜோதிடத்தில் முக்கியம். முதல்ல இந்த விழாவில் வந்து என்னை அழைச்சி பேச அனுமதி கொடுத்த வடிவேல் சார், உங்களுடைய அந்த கல்வி நிறுவனம் சிறப்பாக வரணும்னு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட நம்ம நல்லா கவனமாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சிந்திக்க வைக்கிறது தான் தங்கப்பாண்டியன். எப்படி சிந்திக்க வைக்கிறது தான் தங்கப்பாண்டியன். ஆனால் கவனம் இங்கே இருக்கணும். இங்கே நல்லா ஜோதிடத்துக்கு நிறைய தடைகள் இருக்கும். நான் பேசும்போது ஃபோன் வரும், ஒரு ஆள் டீயை கொண்டு வந்து கொடுக்கும், பிஸ்கட்டை கொடுக்கும். ஏன்னா எப்படியாவது உங்களை கட் பண்ணணும். ரகசியம் புதையலை எல்லாரும் எடுக்க முடியாது. புதையல் ஈஸியாக கண்ணுக்கும் தெரியாது. அதை மீறி புதையல் இருந்தால் அங்கே ஒரு பூதம் இருக்கும், படக்குன்னு நம்மளை எடுக்கவே விடாது. நான் சொல்ல புரியுதா? கவனம் இங்கே இருந்தால் கடல் என்ன கடல், அது ஒரு கம்மா மாதிரி நீங்கள் படிச்சிடலாம். சார் உட்காருங்க, எங்கே போறீங்க சார்? நீங்கள் ஒரு ஆள் இருந்துச்சிங்கன்னா 5 பேர் அங்கே பார்ப்பான். உட்காருங்க, ஒரு 5 நிமிஷம் உட்கார முடியா? இல்லை நானாக எந்த மேடைக்கு போனாலும் கவனிச்சவங்க இருந்தால் பேசணும், இல்லைன்னா பேசக்கூடாது. ஜோதிடம் ஒரு தங்கம், அதை போய் குப்பையில் போடக்கூடாது. புரியுதா சொல்கிறது? கவனிக்கலையா பேச்சை முடிச்சுட்டு சாப்பிட்டு வாட்டுக்கு போய் அடுத்த வேலையை பார்க்கலாம். எனக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குது, கவனிக்கணும். உங்களை சிந்திக்க வைக்கிறது மட்டும்தான் என்னுடைய ஒரு நோக்கம். எங்கேயுமே என்கிட்ட படிக்கிறவங்ககிட்ட, என்கிட்ட பழகிறவங்ககிட்ட கேளுங்க, அதுக்கு ஒரு லாஜிக் சொல்வேன். நீங்கள் உடனே அந்த இடத்துல நீங்களும் அது மாதிரி சிந்திக்கலாம். சரியா? சரி, ரைட், ஓகே. இங்கே கவனமாக இருங்க. இந்த விழாவுக்கு பேச வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கும் எனக்கு இந்த ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த குருமார்களை வணங்கிவிட்டு நான் என் உரையை துவங்குகிறேன். ஆரம்ப கல்வியை பயின்ற கௌரி சங்கர் சார், சென்னியப்பன் சார் எனக்கு அடிப்படை கல்வி கற்றுக் கொடுத்து இந்த ஜோதிடத்தின் மூலம் சீவனம் செய்ய ஏற்பாடு செய்தவர்கள். யாருங்க? சைலண்டில் போடுங்க சார். நான்லாம் காலையிலே சில சைலண்டில் போட்டேன். இது அடுத்தவங்களையும் கெடுக்கும். நல்லா பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து திருப்பூர் ஜி கோபாலகிருஷ்ண ஐயாட்ட போய் படித்தேன். Gemini school of astrology Kalimuthu sir, Selvam sir, Gopal sir இவங்ககிட்டையும் போய் நிறைய வகுப்புகள் படித்தேன். பட்டாபிராமன் சார், கோட்டையூர் சுப்பிரமணியன் சார், அதுக்கப்புறம் அரியலூரில் Elangovan sir, astro Sakthi sir, Jayam sir, இத்தனை பேர்ட்டையும் நான் போய் என்னுடைய கல்வியை பயின்றுக்கிட்டேன். என்னோட ஜோதிட அறிவுக்கு இவர்களும் நவக்கோள்கள் மட்டுமே, என்னால் இல்லை. ரைட்டா? இவர்களுடைய ஆசீர்வாதத்தோடும் குருமார்கள், இறைபலம், இஷ்ட தெய்வம், குலதெய்வம், பெரியோர்கள், அதுபோல் உங்களுடைய ஆசீர்வாதத்தோடும் என் உரையை துவக்குகிறேன். பவளக்கண்ண சார்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நாம யோகங்கள், கரணங்களை பற்றிய விஷயங்களை கரைச்சி குடித்தவர். அவர்கிட்ட நாங்கள் பேசும்போதெல்லாம் அவர் பேசுகிற விதங்களெல்லாம் பார்த்து நாங்கள் ரசிப்போம். யார் பேசினாலும் என்ன பேசுகிறாங்க, அந்த பாயிண்ட் என்ன, இது நமக்கு தெரிஞ்சிச்சா தெரியலையா, இது நமக்கு தெரிஞ்சுதா தெரியலையா, இதை கற்றுக்கணுமா, நம்ம கற்றுக்கிட்டது குறைவோ, இன்னும் நிறையா கற்றுக்கணும், அந்த நினப்பு தான் இருக்கணும். நமக்கு எல்லாம் தெரியும், டெய்லி 5 கஸ்டமர் வருதுன்னு நம்ம என்றைக்குமே நினச்சிடக்கூடாது. என் குருநாதர் இப்போ வரைக்கும் சென்னியப்பன் சார் என்ன சொல்லிக்கிட்டே இருப்பார், கருவம் மொத்தம் வந்துடாமல் பார்த்துக்கோ, ஆணம் வராமல் பார்த்துக்கோ, பணிவை விட்டுறாத, பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கும், என்றைக்கு வந்துட்டு ஆணவம் வருதோ இருக்கிற மேட்டரோட ஸ்டாப் அப்படிம்பார். எப்படி இன்றைக்கி இந்த பேசுகிறேன்னா இந்த பேச்சையும் குருநாதர் பார்த்துட்டு இருப்பார். முடிஞ்ச உடனே கமெண்ட் போடுவார், பரவாயில்ல, ஏய் அந்த வார்த்தையை ஓவராக பேசாத. கிரகங்களுக்கு பார்வை இருக்குது. ஜாதகத்தில் இருக்கிற கிரகத்தை மட்டும் ஒரு கிரகம் பார்க்கல, அது நம்மளையும் பார்க்குது. இது எல்லாரும் மறந்துடுறோம். கரெக்டாக இல்லையா? ஒவ்வொரு கோள்களும் அது என்ன செய்யுது, நம்மளையும் பார்க்குது. எந்த ஒரு மனிதனுக்கு மூணாம் பாவம் ரொம்ப முக்கியம். ஈர்ப்புங்கிறது 3. எது வழியே கேட்குறோம் விஷயங்களை? எது வழியே கேட்குற விஷயங்களை? 5 பேர் சொல்லிட்டாங்களே சார், எது வழியே கேட்குறோம்? பேச கற்றுக்கணும். அது வந்து எல்லா மேடையிலையும் நான் சொல்கிறேன். ஜோதிடர் வந்து பேசணும், ரசிக்கணும். ஜோசியரே ஒரு ஜோசிய கருத்தை ஏற்றுக்கலைன்னா மற்றவங்க யாரும் ஏற்றுக்கிடுவாங்க? நான் சொல்ல புரியுதா சார்? இந்த மூஞ்சியே உன்னை கெட்டலையே, உன்னை எந்த மூஞ்சி கெட்டலையே? நான் சொல்ல புரியுதா? ஜோசிய கருத்தை அப்படி நம்மளே வந்து கிளாப்பிங் அடிக்கணும், வரவேற்கணும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோதிட மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஜோதிட பேராசிரியர்களுக்கும் அந்த நம்ம சதய மீனாட்சி சார்லாம் பார்த்தீங்கன்னா நாடி விஷயங்களை நிறைய கற்றுருப்பார். எதுக்காக தானே சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தரும் ஜோதிடத்தில் பல விஷயங்கள், பல மேட்ரு இருக்குது. நீங்கள் எல்லாருமே ஜோசியம் சொல்லணும்னு தான் அந்த இறைவன் கணிதம் இல்லாமல் சொல்கிறதுக்கு ஒரு முறையும், கணிதம் போட்டு சொல்கிறதுக்கு ஒரு முறையும், எதுவுமே இல்லாமல் சொல்ல முறைகளும் இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் பார்க்கும்போது என்னோடு இருந்து பாருங்கள், முதல்ல ஒரு கட்டம் போட்டு கிரகச்சேரிக்கை வச்சு சொல்லுவேன். என் கூட ட்ரெயினர் இருப்பாங்க எப்பவுமே. என் கூட இருக்கவங்க யாருங்க பார்த்தீங்கன்னா சென்னையிலையும் சரி எங்கேயும் சரி படித்த ஸ்டூடெண்ட் வந்தால் உட்காந்துக்கோமே, அவங்களுக்கு டீ வடை எல்லாமே கொடுத்துருவேன். கவனிங்கன்னு அதே மாரி கவனிக்க மாட்டாங்க. ஆமாம், கட்டத்தை போட்டு சொல்ல ஆரம்பிப்போம், போன் வந்துட்டு எஞ்சி போயிடுவான் சார். சொல்லி முடிச்சோன்னு வந்து சார் நீங்கள் எதில் விட்டீங்கம்மா? காதில் விட்டோம்னா. ஏன் ஏன் 5 போனு எல்லாம் இப்படி தான் இருக்காங்க. அதாவது கவனம் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். சரியா? உன் வெற்றிக்கும் உன் தோல்விக்கும் நம்ம தான் பொறுப்பு. ஒரு வெற்றிக்கும் நம்ம தான் காரணம், தோல்விக்கும் அது கிரகத்தையோ பிரபஞ்சத்தையோ குருநாதரையோ தாய் தந்தையோ என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் நாம் இன்னும் பக்குவத்துக்கு வரலன்னு அர்த்தம். அப்போ 10 வருஷ காலம்தான், 2012 தான் ஜோதிடத்தை படிக்க ஆரம்பித்தேன். இன்றைக்கி 10-11 வருஷம் ஆகுது. இதுக்குள்ளே அந்த தங்கப்பாண்டியன் எப்படி இருக்கேன் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த 10 வருஷத்தில் என்னுடைய இது எப்படி எங்களுக்கு நல்லா இருக்கா நல்லா இல்லையா? தங்கப்பாண்டியன்னா இன்றைக்கி எல்லாத்துக்கும் தெரியுதா தெரியலையா? அப்போ முயற்சி தான். அதுக்காக நான் கெட்டிக்காரன்னு என்னை பெருமைப்படுத்த சொல்லலை. உங்களுக்கு ஆர்வம் இருக்கணுங்கிறது தான். வகுப்பு படிக்கிற போது ஒரு வகுப்பு பெண்டிங் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக வெள்ளிக்கிழமை மணிக்கே செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு வகுப்பு, மதியம் 2.5 மணி நேரம் தான் வகுப்பு. வார வாரம் எத்தனை மணி நேரம்? மதியம் 2 மணி 4:30 வரைக்கும் தான் எங்களுக்கு வகுப்பு. ஏன் வெள்ளிக்கிழமை ஆஃப் பண்ணி வைக்கிறேன்னா, நான் சென்னையில் இருக்கேன். ஊர்லேருந்து ஏதாவது ஒரு பேட் நியூஸோ பேர் தகவலோ வந்தால் வகுப்பு கிட்டு போயிடும். வகுப்பு நிப்பாட்டக்கூடாது. ஒரு வகுப்பு கூட 3 வருஷத்துலலாம் மிஸ் பண்ணலை.
சும்மா நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற போது பார்ட் டைமாக வேலையெல்லாம் போட்டுட்டு சும்மா இருக்க போது ஜோசியம் பார்த்தா அது உங்களை பார்ட் டைமாக வச்சிரும். சரியாக சொல்கிறது? ஜோசியத்துக்கு மதியம் 2.5 மணி நேரம் சொல்லிட்டோம். அந்த 2.5 மணி நேரத்தில் யாரும் கிராஸ் ஆகக்கூடாது. அந்த 7 நாளில் எத்தனை மணி நேரம் ஜோசியத்துக்கு ஒதுக்குறோம்? அந்த 2.5 மணி நேரம் ஜோதிடத்துக்கு ஒதுக்கப்பட்டது. யாருக்கும் அனுமதி இல்லை. லட்ச ரூபா கொடுத்தாலும் சரி, என்கிட்ட கஸ்டமர் நேரம் வந்தால் கூட இல்லைங்க கிளாஸ் முடிச்சோன்னு வாங்க. இப்படி நீங்கள் கிரகத்துக்கும் ஜோதிடத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா நீங்களும் ஜோதிடர். தினேஷ் சார் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே ஜோதிடத்தில் வந்து ரொம்ப சிறப்பாக வராரு. நான் அவரை பல வாட்டி பாராட்டுவேன். எப்படி சார் உங்களுக்கு வீடியோ போட்டு கிளாஸ் எடுத்து நீங்கள் அவர் எவ்வளவு சின்சியராக இருந்தால் அந்த 24 மணி நேரத்தை பயன்படுத்த முடியும் சொல்லுங்கள். நான் சொல்ல புரியுதா? அப்போ திட்டமிடலும் ஒரு ஜோசியருக்கு அவசியம். பொதுவாக ஒரு ஜோதிடரை இன்னொரு ஜோதிடர் ஊக்கப்படுத்துகிறத எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அது இருக்காது. பெரும்பாலும் என்ன செய்யாது, இருக்காது. குமரன் அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு 5-6 வருஷமாக இருக்குமா அண்ணாச்சி? ஆமாம். அடிக்கடி எங்களுக்கு வந்து ஒரு ஊக்கம் கொடுத்துட்டே இருப்பார். இப்படி பண்ணுங்க, இப்படி போங்க, இப்படி வருங்கன்னு. இந்த மாதிரி ஒரு விஷயங்களெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒரு ஜோதிடர் இன்னொரு ஜோதிடரோட நட்பாக இருக்கணும். ஒரு ஜோதிடர் இன்னொரு ஜோதிடரை மதிக்கணும். ஜோசியத்தையும் மதிக்கணும், ஜோதிடரையும் மதிக்கணும். கரெக்டா? அதே மாதிரி சார் உட்காருங்க, யார் சார் ப்ளீஸ் கதை போடுங்க, டிஸ்டர்ப் பண்ண. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆள் எந்திரிச்சிட்டா மற்றவங்க எல்லாம் கவனம் என்ன செய்யும், அங்கே போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காரவத்துவங்களை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்படி வேணாலும் சிந்திக்கலாம். நடைமுறை விஷயங்களையும் காரவத்துவங்களையும் அப்ளை பண்ணி தெரிஞ்சால் ஜோசியம் ஈஸி. ஐயா புரிஞ்சதா? ஜோசியம் என்னது? நடைமுறை விஷயங்களை என்னென்னு பார்க்கணும். இப்போ ஒருத்தர் சாமியே கும்பிட மாட்டார் சார், அவர் வந்து இறை பலம் இறை நம்பிக்கை இல்லை, கோயிலுக்கு போகலன்னா என்ன பாவங்களை பார்ப்பீங்க? எந்த பாவங்களை பார்ப்பீங்க? அடுத்து இது வந்து நம்ம 5 9 ஒழுக்கம், சாஸ்திர சம்பிரதாயம், மதம், ஆச்சாரமாக இருக்கான 5 9ங்கிறது அந்த யூனிஃபார்மாக இருக்கிறத சொல்லக்கூடியது. அது கெட்டு போயிடுச்சு, அதனால் கும்பிடலம்பி. இது மட்டுமே நீங்கள் பார்த்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. இதை விட்டு இன்னொன்று நீங்கள் யோசிக்கணும். நான் என்ன செய்வேன், 3ஆம் இடம் கட்டாலும் அவனுக்கு வந்து சாமி போடும். 3ஆம் இடத்தையும் பாருங்கள், அதுவும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். ஒரு ரூட்டு கிடையாது, ரிசல்ட் ஒன்று தான், ரூட்டு பல. நான் சொல்ல புரியுதா? இந்த ஈரோட்டுக்கு 8 பக்கத்துலேருந்து ரோடு வருதா இல்லையா? எல்லா ஊர்லேருந்து உள்ளே வந்து வர்ற ஊர் எந்த ஊர்? ஒரே ஊர் தான். அதே மாதிரி பல ரூட் இருக்குது. 3ஆம் இடம் பாதித்தாலும் அவனுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் இல்லை. கொஞ்ச நாள் நீ கோயில் உள்ளதுக்கே போகலையான்னு கேட்டால் அவன் ஆமான்னு தான் சொல்லுவான். ஏன் என்ன செய்கிறோம்? கையெடுத்து கும்பிட்றோம். நீங்கள் கோயிலுக்கு போங்க, என்னை 3 வருஷமாக கையெடுக்கலையா உன் குடும்பம் அப்படின்னு தான் சாமி போடுவான். கரெக்டா? கரெக்டா? 10ஆம் இடம் பாதித்தவனும் கூப்பிட்டு கேளுங்க, நீ கொஞ்ச நாளாக கோயில் உள்ள போகலன்னு. ஆமாம் ஆமாம். 2 கையை நினச்சா எத்தனை விரல்? இது எப்படி இருக்கு?
வித்தியாசமாக சிந்திங்க. சும்மா வந்து நீங்கள் ஒரே ரிசல்ட்டு தான். இப்போ ஒரு இடத்துல ஒரு வாதம் வந்துருச்சு, சார் எனக்கு 10 கூடிய ஒரு லக்கணத்தில், இல்லை சார் எனக்கு 10 கூடிய ஒரு 2ல், இது எப்படி சார் கன்ஃபார்ம் பண்ணுறது? ஓ உனக்கு சுலோன் பிடிக்குமாய்யா? சார் 2 வாட்டி போயிட்டு வந்துட்டேன் சார். உன் கூட பிறந்த ஒரு பொம்பளை லைஃப் கொஞ்சம் பாதிச்சிருச்சா? ஆமாம் சார், எங்கள் அக்காவுடைய லைஃப் சரியில்லை சார், ரொம்ப கஷ்டப்படுறாங்க சார். இது 10 கூடிய லக்கணத்தில் போயா? அப்போ அவன் லாஜிக் கேட்பானா இல்லையா? கேட்பானா இல்லையா? லக்கணம்னா என்ன உறுப்பு? லக்கணம்னா என்ன உறுப்பு? ஏன் பரவாயில்லையே. லக்கணம்னா என்ன உறுப்பு? இன்னும் பேச்சு வரல. லக்கணம்னா என்ன உறுப்பு? இப்போ தான் நீங்கள் இங்கே தான் நிற்கிறீங்க. ஹெட் ஹவுஸு சொல்லணும். இல்லை சார் உட்காந்துருக்க கூடக்கூடாது, ரைட்டா? சரி, எண்ணிக்கையில் 10 கூடியவங்க இருக்கான். அப்போ எத்தனை தலை? 10 தலை. அவன் எந்த ஊர்? அவ கூட பிறந்த பொம்பளை வாழ்க்கை சரி இருந்துச்சா? இதே எப்படி இருக்கு? இப்படி யோசிங்க சார். லாஜிக்கு மேஜிக்கு, ஆனால் பேசி அடிப்படையை வந்து நீங்கள் என்ன செய்யணும்? தெளிவாக தெரியணும். எல்லாரும் எல்லா ரூட்லையும் சொல்லலாம் சார். ஜோதிடத்தை ஒரு ரூட்லன்னு கிடையாது. மாரிமுத்தனட்ட போங்க, அவர் ரூட்டில் அடிப்பார். புரியுதா இல்லையா? ஜோதிடத்தை வந்து பல ரூட்டில் அடிக்கணும். எனக்கு முகுந்தன் முரளி சாரை பார்த்தா நார்த் இந்தியன் ஞாபகம் தான் வரும். என்ன அவர் ட்ரெஸ்ஸு இப்போ போட்டிருப்பாங்க இல்லையா? நான் வந்தோடனே ஓ சேட்டோ அப்படிம்பே, அண்ணே அப்படிம்பாரு. புரியுதா இல்லையா? இன்றைக்கி தான் சைஸ் போட்டிருக்காரு. ஜோதிடத்துறையில் அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரும் நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு பெரிய கான்டாக்டு, ஒரு நிறைய மாணவர்களை உருவாக்கியிருக்காரு. இப்படி நீங்களும் பல விஷயங்களை கற்றுக்கிட்டு நிறைய பேரை என்ன செய்யணும், உருவாக்கணும். மந்திரங்கால் மதி முக்கால்னா, மந்திரம் மதி முக்கால்னா ஜோசியத்தை நீங்கள் அதான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வித்தியாசமாக சிந்திங்க. என் மாணவர்கள் ஜோசியம் சொல்லும்போது பாருங்கள், அடித்து நகர்த்திக்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி என்கிட்ட படித்த மாணவர்கள் தமிழ்நாட்டில் எப்படி இருக்காங்கன்னு விசாரிச்சுக்கங்க. கரெக்டாக இல்லையா? என்கிட்ட வரும்போது எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்க, கரெக்டாக? காரணம் என்னென்னா அந்த அளவுக்கு இருக்கும். ஏன் அப்படி அந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறோம்னா, ஒரு குருநாதர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நல்லா பாருங்கள், ஒரு 50 பேர் உள்ள ஒரு பாடசாலையில் அந்த குரு பாடம் எடுத்திருக்கார். அடே ஸ்ரீதேவி, சீதேவி, சீதேவின்னா என்னது? செல்வம். சீதேவி இருக்க இடத்துல மூதேவி இருக்க மாட்டா, மூதேவி இருக்க இடத்துல அப்படின்னு சொல்லியிருக்கார். அது சொல்லி முடித்தோடனே ஒருத்தன் மட்டும் விறுவிறுன்னு போய் மூதேவி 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 மூதேவின்னு தவம் இருந்திருக்கான். எப்படி என்ன இவங்க எல்லாரும் சீதேவி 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 சீதேவின்னு இருக்கான், ஒருத்தன் மட்டும் இருக்கான். மூதேவிக்கு தெரியும் நமக்கு ஒரு ரசிகரா, என்னடா இது அப்படின்ட்டு. சீதேவி எல்லாரும் விரும்புவாங்க, அது படக்குன்னு வராது. மூதேவினா நான் பாடுறேன் நமக்கு ஒரு ரசிகர் பண்ணுறோமா சே அப்படின்ட்டு சடக்குன்னு, மகனே உனக்கு என்ன வேணுச்சு? அம்மா நான் இருக்கிற இடத்துல நீ இருக்கப்படாது, புரியுதா? நான் இருக்கிற இடத்துல நீ இருக்கப்படாது அப்படின்ட்டு. உடனே இவன் இல்லைன்னா அது யார் வரும்? இவன் வந்துருச்சு. இவங்க 50 வரும் சீதேவி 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 என்னடா குயிக்க அணைச்சிட்டான். அது மாதிரி விதியை மதியால் வல்லலாம், மந்திரங்கால் மதி முக்கால். இது எப்படி இருக்கு? இது எப்படி இருக்கு? கைதட்டு 5 பேர் தட்டுறீங்களே. ஆ ஆ இப்படி நீங்கள் வித்தியாசமான கான்செப்டில் தான் ஜோசியத்தை பார்த்துக்கிட்டே வரணும். என்ன சொல்லணும், ஒரு ஆள் வந்து கழுத்தில் வந்து வேற ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டம்மா ரிஷபலக்கணம்னு சொல்கிறார். எல்லாம் கொண்டு வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஆமாம், அது முக்கியம் இல்லை, ஃப்ளோ போயிடும். சரியா? ஒரு ஆள் வந்து சொல்கிறாரு, எங்கள் வீட்டம்மாவுக்கு எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே கம்மியாக இருக்குது அப்படின்னு ஜாதகத்தை கொடுத்தாரு. அவர் லக்கணம் ரிஷபம், பழக்கணும் சார், லக்கணம் ரிஷபம். பார்த்தோம் நானே நெக்லஸ் ஒன்று வாங்கி போட்டுங்கண்ணே சரியாக போகும்னே. ஆம்னே அதானே கேட்டுக்கிட்டு இருக்கான்னாரு. ரிஷப்னா என்ன விலங்கு? காளை மாடு சொல்லுவோமா? ரிஷப்னா என்ன விலங்கு? காளை மாடு ரெண்டுமே சொல்லுவோம். கழுத்தில் என்ன கட்டுவாங்க? கவுரு கட்டுவாங்களா? கழுத்தில் ரிஷப லக்கண பெண்கள் கழுத்தில், ஏற்கனவே பெண்கள் கழுத்தில் வேணும். ரிஷப லக்கணத்துக்கு அது கூடுதலாக இருக்கும். ரெண்டாவது ரிஷப லக்கணத்துக்கு கரெக்டாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? கரெக்டாக இருக்கணும். அப்படின்னு நான் ஏற்கனவே ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருப்பேன். நீதி கேட்டு போராடுறது ரிஷபம்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா அது பசு மாட்டு தொழுவோம். நான் சொல்ல புரியுதா? அதுதான் நீதி கேட்டு மணி அடித்தது. எங்கே மண்நீதி சொல்லணும். இப்படி நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. நான் சொல்ல புரியுதா சார்? நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பார்க்கணும். தாது மூலம் ஜீவன் சொல்லியிருப்பாங்க. அது எதுக்கு நீங்கள் எடுக்கிறீங்க சார்? என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறோம். ஒவ்வொரு ஜோசியர்ட்டும் ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். நீங்கள் யாரையும் சாதாரணமாக நினச்சக்கூடாது. கிழிச்ச விஷயம் பார்த்தா நான் ஒரு பாயிண்ட் வச்சுருப்பான். அதை நீங்கள் வந்து நீ கேட்சிங் பவர் வேணும். எங்கே போனாலும் என்ன செய்யணும்? கேட்சிங் பவர் அது ரொம்ப முக்கியம். ஏன் தாது மூலம் ஜீவன் எப்படி எடுப்பீங்க? தாதுன்னா என்னது? அப்படி மெல்ல சொல்லுவாங்க, உயிருள்ளது. கரெக்டாக சொல்லுவாங்க. நான் சொன்ன பத்தியா, அங்கே ஓரத்தில் நான் சொன்ன பத்தியா, மெல்ல சொல்லுவாங்க. இந்த ஜாதகம் போட்டு ஆய்வு பண்ணுவோம் சார். ஒரு ஆள் சொல்லுவார், டாக்டர் ஜாதகம்னு நினைக்கிறேன் அப்படின்னு பக்கத்தில் சொல்லி வச்சுட்டு கம்முன்னு இருப்பார். இது ஒரு மருத்துவர் ஜாதகம்னு அவர் சொன்ன உடனே சொன்ன பத்தியா அப்படிம்பார். புரியுதா சொல்கிறது? அதாவது எதையும் டக்குன்னு அடிக்கணும். எதையும் என்ன செய்யணும்? டக்குன்னு அடிக்கணும், யோசிக்கக்கூடாது. நான் சொல்லுவேன், தாது அப்படின்னா உங்களுக்கு வந்து சரராசி பூரா என்ன வருது? சரராசி பூரா என்ன வருது? தாது. தாதுன்னா என்னது? உயிரற்றது, அது ஒரு மெட்டல் அப்படின்னு சொல்லி போடுவோம். கரெக்டாக சொல்கிறது. இது பிரச்சனை நேரத்தில் தாது ராசியில் வந்து லக்கணமோ இல்லை விழுந்துச்சுன்னா இது விபத்து நடந்து உயிர் இல்லைன்னு சொல்ல தெரியணும். கரெக்டாக இங்கே நீங்கள் அப்ளை பண்ணுற விதம் தான். இதே இது மூலம்னா என்னது? சிரராசி பூரா மூலம் வந்துடும். மூலம்னா என்னது? அதாவது உயிர் இருக்கும் என்ன செய்யாது? உயிர் இருக்கும் என்ன செய்யாது? ஆடும். மரம், மரத்துக்கு என்ன செய்யுது? மரத்துக்கு உயிர் இருக்கா இல்லையா? என்ன இப்படி இருக்கே, மரத்துக்கு உயிர் இருக்கா இல்லையா? சோசியர் பேசணும். இது எல்லா மேடையிலும் சொல்கிறேன். அதாவது எப்படின்னா, இது ஒரு மரம் என்னைக்காவது நகண்டு போய் 2 கிலோமீட்டர் ஒரு மரத்திட்ட பேசிட்டு மறுபடியும் இங்கே வருதா ஐயா? வருதா ஐயா? ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு வரணும் போகுதா? அங்கே தான் நிற்கும். இப்படிங்க வர வழியே இல்லையா அப்படிங்க. புரியுதா? ஆமாம். இது எதுக்கு எடுக்கணும்னா பராலி கட்டாய்க்கு எடுக்கணும். இது எப்படி இருக்குது?
இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம். ஜோசியத்தில் படிக்கிறதுக்கும் ஜோசியம் சொல்கிறதுக்கும் நம்ம பிராப்தம் வேணும். அப்போ தான் அதை ஈர்க்க முடியும், கவனிக்க முடியும். ஒரு ஆள் வந்து கேட்பார், சார் இந்த மாதிரி முடியாமல் பராலிக் அட்டாக்கில் கிடக்கார் சார். பராலிக் அட்டாக் உள்ள வெளிச்சம் உயிர் இருக்கும், அசைவார், பாரு, நகழ்வாரா? பராலிக் அட்டாக்குப்பா ஒரு 2 கிலோமீட்டர் வாக்கிங் போயிட்டு வரேன்னு சொல்லுவாரா? சொல்ல முடியாது. அப்போ இதை நீங்கள் அங்கே அப்ளை பண்ணுறதுக்கு என்ன செய்யும்? அப்ளை பண்ணுறதுக்கு என்ன செய்யும்? உதவும். இது ரெண்டும் கலந்தது தான் உபயம்ங்கிறான். இழந்ததை மீட்டுறதுக்கு அது பயன்படுங்க. அப்போ நீங்கள் ஒரு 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 காரத்துவத்தை அப்ளை பண்ணுறதுக்கு இது நீங்கள் இதை வந்து பயன்படும். அப்போ காரத்துவங்களை நம்ம நடைமுறை வாழ்க்கையோடு என்ன செய்யணும்? இணைக்கணும். அப்போ ஜோசியம் ஈஸி. ரொம்ப சிரமப்பட்டு புத்தகத்தை படிச்சுக்கிட்டே இருப்பான். ஒரு விஷயத்தை பார்க்கும்போது லக்கணம் போடும்போதே அதுக்கடுத்து என்ன கிரகம் போடுறீங்கன்னு பார்த்துக்கிட்டே வரணும். நடக்கிறத சுக்கிர தசை, சுக்கிரனுடைய வீடு ரிஷபம், சுக்கிரன் 6 கூடையவன், சுக்கிரன் 11 கூடையவன், வெண்மை நிறத்துக்கு காரகன், அவன் 5ஆம் இடத்தை பார்க்கான், புத்திரஸ்தானத்தை பார்க்கான். இப்படியும் நீங்கள் சொல்லிக்கிட்டு வாங்க, படக்குன்னு வந்துடும். ஐயா நான் சொல்ல புரியுதா வடிவேல் சார்? ஏதோ பரவாயில்லாம் பேசுகிறேன்னா பாஸ் ஆகிட்டேனா ஐயா? அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சார், உங்கள் கவனமும் உங்களுடைய சிந்தனையும் ஜோதிடத்தை தாண்டி எதுக்கும் போகக்கூடாது. நீங்கள் நல்லா கவனித்து அந்த லாஜிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா பலனை நீங்கள் தெளிவாக சொல்லிடலாம். அதே மாதிரி பஞ்சாங்கத்தில் வந்து அந்த நாமயோகம், திதி யோகம், கரணம் இதெல்லாம் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணல, சைடில் குறித்து குறித்து அதை சொல்லிக்கிட்டே வாங்க. மகம் நட்சத்திரத்தில் யாரும் பிறந்திருக்கீங்களா? அந்த வீட்டை பாருங்கள், லட்சுமின்னு ஒன்று இருக்கும், அல்லது சுக்கிர நட்சத்திரம் இருக்கும். இருக்கா? யாராவது லட்சுமி இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா சுக்கிர நட்சத்திரம் நிச்சயம் இருக்கும். மகத்துக்கு அதிதேவதை யார்? பஞ்சாங்கத்தை பார்க்கணும். சுக்கிரன் வரும் அங்கே. சொல்ல இப்படிதான். அப்போ இதெல்லாம் தெரியல. பஞ்சாங்கம்னா what is பஞ்சாங்கம் அப்படின்னு கூடாது. அப்போ நம்ம நிறைய விஷயங்கள் என்ன செய்யணும், கற்றுக்கணும். அதை ஒன்றோட ஒன்று ஒன்றோட ஒன்று ஒன்று லிங்க் பண்ணி தான் இந்த இதே வரும். சரியா ஐயா நான் சொல்கிறது? இப்படிலாம் தெரிஞ்சுக்கணும். சிரராசியில் ஒரு கிரகங்கள் இருக்கும் பொழுது நல்லா பாருங்கள், பொருளாதார இழப்பு நிறைய தந்துடும், கவனமாக இருக்கணும். சாரி, ஸ்திரம் அல்ல, இரட்டைப்பட ராசி. சாரி, இரட்டைப்பட ராசி யாராவது பார்த்துக்குங்க. ரெட்டைப்படைனா என்ன அது தெரியணும் முதல்ல, புரியுதா இல்லையா? What is ரெட்டைப்படை? ரெட்டைப்படைனா என்ன? அது என்னென்னது? 2 4 6 8 10 12. காடு, மலை, பூங்கா. புரியுதா? டோரா பூச்சி மாதிரி. சரியான்னு சொல்கிறது? அப்போ 2 4 6 8. ஏன் இதை சொல்கிறோம்? இதெல்லாம் நீங்கள் திருடணும். சரம் ஸ்பீடாக கொடுத்துரும், ஆனால் ஸ்திரம் ஸ்லோவாக கொடுக்கும், சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை இப்படி நீங்கள் யோசிக்கணும். ஐயா நான் சொல்ல புரியுதா? இப்படி யோசிக்கணும். ஏன் வந்து உங்களுக்கு ரெட்டப்படை ராசி லாஸ் தரும்னா, நீங்கள் வாஸ்து பார்க்கும்போது படிக்கட்டு எப்படி என்றீங்க?
நஷ்டம் பூரா என்ன வருது? எப்படி மனசில் நிற்கணும். சும்மா நானும் படித்தேன், நானும் சந்தைக்கு போனேன், நானும் மாட்டை பிடிச்சி வீட்டில் கிட்டேன்னா பால் கறக்கணும் இல்லை. நான் சொல்ல புரியுதா சார்? 12ஆம் பாவம்னா மோச்சம்னா அவன் இறந்து போயிட்டான். 12ஆம் பாவம் 8 இறப்பு, 10 சடங்கு சாஸ்திரம். தவசம் தர்ப்பணம்னா என்னது? தவசம் தர்ப்பணம்னா என்னது? தவசம் தர்ப்பணம்னா என்னது? பேசுங்க சார். தவசம் தர்ப்பணம்னா என்னது? 10. Very good. அம்மா எப்படி பேசுது? தவசம் தர்ப்பணம்னா 10ஆம் பாவம். 10ஆம் பாவம் கட்டம் பாருங்கள், தர்ப்பணம் கொடுக்க முடியாது. 10ஆம் பாவம் என்ன ராசி? என்ன ராசி? 10ஆம் பாவம் என்ன ராசி? மகரம். அது என்ன மாதம்? அமாவாசையில் அது எவ்வளோ ஃபேமஸ்ஸு? யோசனை பண்ணி பாருங்கள். இப்படி நீங்கள் யோசிக்கணும். அப்போ தவசம் தர்ப்பணம் 10, 8 இறப்பு. 8 என்னது? அங்கே சந்திரன் நீசம் இறப்பு. 12ஆம் இடம் வந்து அடக்கம் பண்ணி முடிச்சாச்சுன்னா 12. மறுபிறவி எடுத்தால் லக்கண பாவம். அடுத்து என்ன பாவம்? 12க்கு அடுத்து மீனத்திலிருந்து பக்கத்தில் நியர்பையாக உள்ள ராசி என்னது? இப்படி லேசாக உருண்டு படுத்தா மேசம். புரியுதா சொல்கிறது? அப்போ நல்லா பாருங்கள், 12ஆம் அதிபதி தசை நடக்கும் பொழுதோ 12ல் ஒரு கரகம் இருக்கும் போதோ பாருங்கள், கீழே வச்சுக்கிட்டு மேலே தேடுவான். கீழே வச்சுக்கிட்டு மேலே தேடுவான். புரிஞ்சா புரியலையா? ஏன்னா புதைச்சது கீழே, என்னாச்சுன்னு மேலோகம் போயிட்டாருன்னு அப்படிமா. புதைச்சது எங்க? நான் சொல்ல புரியுதா ஐயா? புரிஞ்சா இல்லையா ஐயா? புரிஞ்சா? புரியல. புரிஞ்சவங்க கைதுட்டுவாங்க, புரியாதவங்க நான் வருவாங்க. சார் ஒரு பொருள் மிஸ் ஆச்சு காணும்பா. ஐயா 12ல் கிரகம் இருக்குது. அண்ணே கீழே கீழே பெட்டியில் பாக்ஸில் குப்பை மேடு டஸ்ட்பினில் பாருங்கம்மே. இல்லைண்ணே மாடியிலலாம் தேடினீங்களாண்ணே? ஆமாண்ணே, என்ன தேர்ட் ஃப்ளோர்லாம் தேடினேன், செல்ஃபெல்லாம் கீழே தான் இருக்கும். கடைசியில் பார்த்தா சார் செப்பல் ஸ்டாண்டில் இருந்துச்சு எடுத்துட்டேன் சார் அப்படிமா. ஏன்னா இவன் கீழே எரிச்சது புதைச்சதெல்லாம் எங்கே சொல்கிறது எங்கே? மேலவும் போயிட்டாங்கம்மா. இது எப்படி இருக்கு? இப்போ யாவும் இருக்குமா இல்லையா? யாவும் இருக்குமா இல்லையா? ஐயா முழிச்சிருக்கவோ சொல்லுங்க. முழிச்சிருக்கீங்களா தூங்கிட்டீங்களா? அது ரொம்ப முக்கியம். நான் சொல்ல புரியுது. என்ன கேட்குறிய? நான் தூங்கிட்டேன், இன்னொரு கட்ட சொல்லுங்க அப்படிம்பார். ஒரு சிலர் சிரிக்கிறதே ஒரு அரை மணி நேரம் ஆகும் பாலக்கண்ணே சார். அவங்களுக்கு சனியும் புதனும் சேர்ந்துருக்கும். புதன் சிரிப்புக்காரங்க, சனி என்னது சுலோ. அவன் மறுபடியும் போன் அடிப்பார் வண்டியில் போகும்போது. ஆனால் நீங்கள் ஒரு காமெடி 2:45க்கு சொன்னீங்க பார்த்தீங்களா, அது இப்போ தான் சிரிப்பு கொஞ்சம் வருதும்பா. நான் சொல்லுவேன் அவருக்கெல்லாம் முத நாளே சொல்லிடணும், மீட்டிங் முத நாளே சொல்லிடணும். சொல்லியாச்சுன்னா இங்கே கரெக்டாக அந்த 18 மணி நேரத்தில் என்ன செய்யும், அது கரெக்டாக சிரிப்பார். நேற்று சொன்ன காமெடிக்கு இன்றைக்கி சிரிச்சிட்டேன், இன்றைக்கி ஒரு காமெடி சொல்லியிருக்கீங்க, நாளைக்கு சிரிச்சிருந்தேன் சார் அப்படிம்பார். நான் சொல்ல புரியுதா? உடனே அதை கவனமாக இருக்கணும். இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சார் ஒரு ஜோதிடத்தில் இப்படி இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. நீங்கள் நிறைய யோசிக்கணும். தாய் எத்தனை மாதம் குழந்தை வயிற்றுல சுமக்கு? சந்திரனுடைய நட்சத்திரம் என்ன கேட்டு சொல்லுங்கள். யாரோ ஒரு கஷ்டம், நான் கேட்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆமாம் கேட்டு சொல்லுங்கள். இல்லைன்னா அரை மணி நேரம் புஸ்தகத்தை பார்த்துருங்க. புரியுதா? சரி, சந்திரனுடைய கடைசி நட்சத்திரம் எங்கே இருக்குது சார்? 10வது வீட்லேயே முடிஞ்சுச்சா? எப்படி வச்சுருக்கான் பார்த்தீங்களா?
அது இதெல்லாம் யோசிக்கணும் நீங்கள். 10வது சார் நான் சொல்ல புரியுது. அதுக்கப்புறம் இருக்கா 11 மாதத்தில் இருக்கா சார்? இருக்கா இல்லையா? அப்போ நீங்கள் எவ்வளோ யோசிக்கணும். இதெல்லாம் ஏன் வச்சான்? உடனே பராசரருக்கு நம்பர் இருந்தால் போடுங்க சார். ஏன் சார் இப்படி வச்சேன்? நம்பர் வேணால் தாரேன், என்கிட்ட இருக்குது, ஆனால் நாட் ரீச்சபிளாக வரும், பரவாயில்லையா? என்ன சொல்கிறது? ஆமாம், பேச தெரியணும், நல்லா கலகலப்பாக இருக்கணும். ஜாதகம் பார்த்தாலும் யோக பலன்கள்லாம் நிறையா இருக்குது. சில விஷயங்களுக்கு லாஜிக் இருக்கும், சில விஷயங்களுக்கு லாஜிக் இருக்காது. அனுபவத்தில் அப்படின்னு சொல்லி சில இதெல்லாம் இருக்கும். சூரியனுக்கு 12ல் சுக்கிரன் பாருங்கள், பெரிய அளவில் தனம் சேர்ப்பான். சூரியனுக்கு 12இல் சுக்கிரன் பெரிய அளவில். குருவுக்கு 6ல் சனி, குருவுக்கு 8ல் சனி, மிக பெரும் செல்வம் சேர்ப்பான். நீங்கள் அதை சொல்லி பாருங்கள், இதுக்கு லாஜிக் என்ன? அனுபவத்தில் வரும். நீங்கள் ஜாதகம் பார்க்கணும். பவளக்கண்ணன் சார் ஒரு வார்த்தை சொன்னார், வெரி வெரி பெஸ்ட்டு, படிக்கணும், பயிற்சி எடுக்கணும். இல்லை சார், அது இல்லாமல் நீங்கள் படித்த புண்ணியமே இல்லை. ஏன்னா படித்ததெல்லாம் வரவே செய்யாது. படித்ததெல்லாம் என்ன செய்யாது? வரும், ஆனால் வராது. புரியுதா இல்லையா? அப்போ நீங்கள் பார்க்க பார்க்கத்தான் இது இப்படி எடுக்கணும், இது இப்படி எடுக்கணும், இந்த இடத்துல எடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை உங்களுக்கு அப்போ தான் தெரியும். அப்போ நீங்கள் அனுபவத்தில் தான் பல விஷயங்களை எடுக்க முடியும். ஒருத்தர் வந்தார், பல ரூட்டு. சார் கிரிக்கெட்டுக்கு என்ன கிரகம்னு கேட்கார். யாராவது சொல்லுங்கள். எல்லா கிரகமும் தான், சந்திரன் ஓட்டம் எல்லா கிரகம். ஆனால் காமனாக ஒரு கிரகம் இருக்கும். எல்லா கிரகமும் உங்களுக்கு நீ ஒத்து பாருங்கள், எல்லாத்துக்கும் வரும். அப்போ சனி தான் மெயினாக அதை பார்க்கணும். சனி எந்தெந்த வீட்டுக்கு அதிபதி? 10க்கும் 11 பேர் 10 விக்கெட்டா? நீங்கள் இப்படி உங்கள் சிந்தனை வித்தியாசமாக. நீங்கள் ஜோதிடத்தில் இனிமேல் விஷயம் இல்லாமல் ஜெயிக்க முடியாது. ஜோதிடமும் வேணும், மீடியாவும் வேணும். மீடியா மட்டும் இருந்தால் ஜோசியம் இல்லை, ரெண்டும் கலந்தது தான் ஒரு வெற்றியாக இருக்கும். விஷயத்தை சேர்த்துக்கோங்க. இந்த ஜோதிடத்தில் இந்த சிறியவன் என்னையும் அழைத்து இந்த இடத்துல பேச வாய்ப்பளித்த உங்களை எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, நேரங்காலம் வரும்போது அதை சொல்லுங்க. எல்லாரும் பேசணும், நீங்களும் சாப்பிடணும், சரியா அப்படின்னு சொல்லிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை உலகெங்கிலும், அதாவது இங்கே இருந்துக்கிட்டு எல்லா உலகத்துக்கும் பார்க்குறதுக்கு எல்லாரும் பார்க்கணும்னு ஒரு சோதிடர்களை அதிகமாக சேர்த்து ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி முத்துப்பாண்டி அண்ணன் அவர்கள் பெரிய டிவியாக, அதாவது வந்து பெரிய ஒரு சேனலாக வளரணும்னு எல்லாரும் ஆசீர்வதிப்போம். நானும் ஆசீர்வதிக்கிறேன்.
இதுகாரும் நகைச்சுவை மழை பொழிந்த ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு பலத்த கரகொலியை.